உயிரோட்டமாக பேசும் சிற்பங்கள் எங்கே? நம் எரணி கோயிலில் 76 ஊரில் அருமையான வேலைப்பாட்டுடன் அற்புதமான நம்மோடு கதை பேசும் சிற்பங்கள். செட்டிநாடு செல்கையில் எரணி கோவில் சிற்பங்களை கண்டு வாருங்கள். அருமையான அற்புதமான கலை நினைவோடு தேகங்களிலிருந்து நரம்புகளிலிருந்து இரத்த ஓட்டமும் கண்ணின் பார்வையின் ஓட்டமும் செவியின் கூர்மையும் புத்தியின் அழகும் நம் எரணி கோவில் தானே. அழகான கோவில், அற்புதமான அருமையான கோவில். நடுவீட்டு கோலம், மாக்கோலம், தேர்கோலம், பிள்ளையாரின் அருமை சொல்லும் கோயில் நம் எரணி கோவில்.